நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆக்களும் இருக்கின்றார்கள் அதில் ஒரு வருஷம் நான்கு அண்மையில் எங்களுடைய தலைவர் அனுரக் குமார் சாய் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பிறகு தந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் வல்வெட்டுத் துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள் வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது கருத்துக்கள் சொல்லுங்க

நாங்களும் உங்களை பூன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்கள் கவனமாக தக்க வச்சு கொள்ளுங்கள் சரியா நீங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கணும் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் லைவாக இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த சூ காட்டுறது எங்களுக்கு முடியும் சரியா அதனால் ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது

do mar.